ஆலயங்களுக்கு சென்றால் எங்கு நமஸ்காரம் செய்ய வேண்டும்?
ஆலயத்துக்கு சென்றால் அவசியம் நமஸ்காரம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். அதாவது சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணணும். புருஷர்களாக இருக்கிறவர்கள் ஆண்கள் எட்டு அங்கங்களால் நமஸ்காரம் பண்ண வேண்டும். ஸ்திரீகள் பஞ்சாங்க நமஸ்காரம் பண்ண வேண்டும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லும். எந்த இடத்துல பண்ணணும் அப்படின்னா, பொதுவா பார்த்தோம்னா ஆலயத்துல பல சந்நிதிகள் இருக்கும். பிள்ளையார் சந்நிதி இருக்கும், முருகன் சந்நிதி இருக்கும், சிவன் சந்நிதி இருக்கும், அம்பாள் சந்நிதி இருக்கும், இப்படி பல சந்நிதிகள் இருக்கும். ஒவ்வொரு சந்நிதியிலையும் போய் விழுந்து விழுந்து நமஸ்காரம் பண்ணுவா பல பேர். ஆனா அப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்றது ஆகம சாஸ்திரம். எங்க பண்ணணும் அப்படின்னா, கொடிமரம் இருக்கும், அதுக்கு துவஜஸ்தம்பம் அப்படின்னு பேரு. அந்த கொடிமரத்துக்கு கீழே தான் நமஸ்காரம் பண்ணணும். அப்படி அங்க விழுந்து நமஸ்காரம் பண்றதுனால அத்தனை தெய்வங்களுக்கும் நமஸ்காரம் பண்றதாக அது ஆச்சு, அந்த புண்ணியம் கிடைக்கும். அதே சமயத்துல நீங்க ஒவ்வொரு சந்நிதியிலையும் போய் நமஸ்காரம் பண்ணினேன் அப்படின்னா ஏதோ ஒரு தெய்வத்துக்கு கால் நீட்டுற மாதிரி ஆயிடும் இல்லையா? அது தோஷத்தை ஏற்படுத்தும். இப்படி பண்ணாம கொடிமரத்துக்கு கீழே நமஸ்காரம் பண்ணணும். அதே மாதிரி ஆலயத்துக்கு போனா உள்ள நுழைஞ்ச உடனே ஒரு தடவை நமஸ்காரம் பண்ணணும். சுவாமி சந்நிதியில போய் சுவாமியை வழிபடுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை நமஸ்காரம் பண்ணணும். சுவாமி வழிபட்டு ஆலயத்திலிருந்து நாம் வெளியில கிளம்புறதுக்கு முன்னாடி இன்னொரு தடவை நமஸ்காரம் பண்ணணும். இரண்டு முறை கட்டாயம் நமஸ்காரம் செய்ய வேண்டும் கொடிமரத்துக்கு கீழே அப்படிங்கிறதையும் நாம் தெரிஞ்சுக்கணும். ராம் ராம்.